வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போகி பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. பார்த்தா காலையிலே எழுந்து கோலம் போடணுங்க. இன்றைக்கி 5 மணிக்கெலாம் எழுந்து கோலம் போட்டோம். ரொம்ப பனி, ஒன்றும் முடியல. ஆனாலும் இன்றைக்கி பொங்கல் ஆச்சு, அதனால் வந்து நாங்கள் காலையிலே எழுந்து கோலம் போட்டோம். கோலம் போட்டேன் நான், எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கலர் அடிப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க தேவையான பொருட்கள்லாம் வாங்கிறதுக்காக நாங்கள் மார்க்கெட் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பானை தாங்க நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த பானையோட விலை வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வாங்கியிருக்கேங்க. இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. அப்புறம் பொங்கலுக்கு தேவையான கரும்பு வாங்கினோம். கரும்பு 3 கரும்பு வாங்கினோங்க. 3 கரும்பு வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா. அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், பொங்கல் வைக்க தேவையான எல்லா பூஜை சாமான்லாம் வாங்கி கிளம்பிட்டோங்க. வண்டியில் வச்சு கட்டலான்னு பார்த்தா ரொம்ப சொனையாக இருந்துக்குதுங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா தோள் மேலே வச்சு நடந்தே வந்துட்டோங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 செங்கல்லை வந்து கழுவி அதுக்கு வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ணுறாரு. பொங்கல் வைக்க தேவையான எல்லா காய்கறி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பூஜை சாமானையும் எடுத்து வச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு வழுக்கு ஏற்றி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சளில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு சூரியனுக்கு காமிச்சிட்டு தான் வந்து பொங்கல் வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம வாங்கி வந்த பானையை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் அதுக்கு வச்சு அதில் வந்து மஞ்சள் கயிறில் வந்து அது மஞ்சளை வச்சு கயிறு மாரி கட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுப்பில் வைப்போம். பாருங்கள், பூஜை பண்ணியாச்சு. இப்போ சூரியனுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து தைப்பொங்கலுங்க. தைப்பொங்கல்னாவே தமிழர் திருநாள். விவசாயம் செஞ்ச நெல்லை சூரியனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அதை பொங்கல் செஞ்சு சூரியனுக்கு படைப்பாங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் செங்கல்லாம் வச்சு ரெடி பண்ணி பானையை வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம அரிசியை போட்டுடலாம்.
அரிசி போட்டு மதியம் ஆயிடுச்சுங்க பொங்கல் வைக்கவே. எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் சாப்பாடு செஞ்சுக்கினே வந்து நான் வந்து பொங்கல் வச்சேன். பொங்கல் வைக்க தேவையான விறகுலாம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாருங்க. சின்ன வயசுலலாம் வந்து அம்மா வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்கிறோம். அப்போல்லாம் ஏதோ பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம பாட்டுக்குன்னு இருப்போம். இப்போ வந்து அதை வந்து நம்மளே செய்யும்போது தான் தெரியுது பொங்கல்னால் என்ன, எப்படி அதை வைக்கணும் அப்படின்னு. நம்ம வழி வழியாக நம்ம பாரம்பரியத்தை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுக்கணுங்க. அரிசி போட்டாச்சு. எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் 3 பானையை வச்சு பொங்கல் வைப்பாங்க. அதெல்லாம் இப்போ எங்கேயும் இல்லை. சின்ன பல்லால தான் வச்சோம் நாங்கள். எங்கள் பசங்களாம் ஒரே டான்ஸுங்க, பாட்டு போட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கி வந்துச்சு, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லிக்கின்னு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நேரம் ஆகுதுங்க. ஆனால் விறகடுப்பில் வந்து பானையை வச்சு நம்ம பொங்கல் செய்யும்போது. எங்கள் வீட்டு வாசலில் தான் வச்சோம். இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாசலில் வந்து நாங்கள் பொங்கல் வச்சோம். அதுக்கப்புறம் பொங்கல் பொங்கி வந்த உடனே பொங்கலையும் பூசணிக்காய் வந்து நம்ம குழம்பு வச்சுருந்தோம். அந்த குழம்பையும் சேர்த்து வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு கற்பூரத்தை எடுத்து சூரிய பகவானுக்கு வந்து காட்டியாச்சு. அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் சூரியனுக்கும் வந்து படையல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கலுங்க. மாட்டு பொங்கலுக்கு வந்து மாடு இருக்கிறவங்க வந்து மாட்டு பொங்கலை வந்து மாட்டுக்கு பொங்கல் வச்சு அங்கே வந்து தொட்டி மாரி கட்டி படையல் போடுவாங்க. மாடு இல்லாதவங்க வந்து வீட்டிலையே சாப்பாடு செஞ்சு வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு கோயிலுக்கு எங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் கோவிலில் வந்து இன்றைக்கி வந்து பொங்கல் வைப்போங்க மாட்டு பொங்கலுக்கு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. சுற்றியுமே இயற்கை நிறைந்த மரங்கள் சூழ அமைதியான ஒரு சூழலில் வந்து மலை மேலே இருக்குங்க இந்த அம்மன், கன்னி அம்மன் பேர். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். அரிசி கொச்சிச்சு, அரிசியை போட்டுட்டோம். நாங்கள் பொங்கல் வைக்க போனாவே எங்கள் பசங்கள்லாம் கூட்டுன்னு போயிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
பொங்கல் நல்லாவே பொங்கி வருதுங்க. நம்ம பொங்கல் வந்து கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் வந்து பொங்கி வந்தால் நல்ல காரியங்கள் நடைபெறும், சுபிட்சம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், கிழக்கு பக்கம் பொங்கி வந்துச்சு பாருங்கள். நல்லா பொங்க விடணும் பொங்கலை, அப்போ தான் நம்ம வாழ்வோம் அதே மாதிரி பொங்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுக்கின்னு சாமி கும்பிட்டு சாமிக்கு வந்து விளக்கு போட்டு அந்த மாவிளக்கு மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அணையாமல் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துக்கின்னு போய் சாமி கும்பிட்ணுங்க. பாருங்கள், கன்னி அம்மன் தான், 7 கன்னிகள் இருக்காங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு கோயிலை சுற்றிக்கின்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு போன உடனே செஞ்சு வச்சுட்டு வந்த சாப்பாடெலாம் வந்து சாமிக்கு படைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து என்னென்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், பொரியல் எல்லாமே செஞ்சு சாமிக்கு படைச்சோங்க. முக்கியமாக இன்றைக்கி வந்து புடவை வச்சு படைப்போம். நீங்கள் எந்த மாதிரி சாமி கும்பிடுவீங்க, எங்கெங்கே போய் பொங்கல் வைப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.